காளிதாசன் போஜராஜனுடைய அவையிலே அவை புலவனாக இருந்தான். போஜராஜனுக்கு காளிதாசனுடைய கவிதைனா அப்படி பிடிக்குமா, தினம் காளிதாசனை பாராட்டிகிட்டே இருப்பான். இந்த மாதிரி யாராலையும் எழுத முடியும், இந்த மாதிரியா. அதனால காளிதாசனுக்கு கொஞ்சம் ஒரு வேளை ஒரு வருந்தானுங்க, மனுஷன் தானுங்க, வருந்தானே, கொஞ்சம் ஒரு ஒரு ஊருக்கு போறான். அந்த தண்ணி தாகம் எடுக்குது. ஒரு பொண்ணு தண்ணி குடம் எடுத்துக்கிட்டு எதிரில் வர்றான். அந்த பொண்ணுக்கிட்ட, அம்மா கொஞ்சம் தண்ணி கொடு, யாருன்னு தெரியாதவங்களுக்கு நாங்கள் தண்ணி கொடுக்க மாட்டோம். இவன் யோசிக்கிறான், நான் யாருன்னு சொன்னா இவளுக்கு புரியுமா, நான் எவ்வளவு பெரிய கவிஞன், அரசனே தினம் என்னை புகழறான், இதெல்லாம் இவளுக்கு எப்படி சொல்றது? சரி, அதெல்லாம் சொன்னா புரியாது அவளுக்கு. நான் ஒரு விருந்தா விருந்தாளின்னு வச்சுக்கம்மா, ஒரு விருந்தாளிக்கு தண்ணி கொடுமா என்று காளிதாசன் சொல்லுகிறான். அந்த பெண் சொன்னா, அந்த உலகத்தில் இரண்டே இரண்டு விருந்தாளிகள் தான் இருக்கிறார்கள். ஒன்று செல்வம், இன்னொன்று இளமை. இது ரெண்டும் தான் வந்துச்சுன்னா கட்டாயம் திரும்பி போயிடும். அதனால இது ரெண்டு தான் விருந்தாளி, இந்த இரண்டில் நீர் யார்? இவன் என்ன பதில் சொல்லுவான்? சரிம்மா, விருந்தாளி இல்லை, நான் ஒரு பயணின்னு வச்சுக்கோ, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடு. இந்த உலகத்தில் இரண்டே இரண்டு பயணிகள் தான் இருக்கிறார்கள். ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். அது இரண்டும் தான் நிற்காமல் போய்கொண்டே இருக்கிறது. இந்த இரண்டில் நீ யார்? இது என்னடா வில்லங்கம் பிடிச்ச பொண்ணா இருக்கும் போல இருக்கு இது. பாருமா, எனக்கு ரொம்ப விடாமுயற்சி உண்டு, நான் தண்ணி வேணும்னா தண்ணி வாங்கி குடிச்சிட்டு தான் போவேன் அப்படின்னு காளிதாசன் சொன்னான். அந்த பொண்ணு சொன்னா, இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் விடாமுயற்சி உடையவர்கள். ஒன்று முடி, இன்னொன்று நகம். இது ரெண்டும் தான் வெட்ட வெட்ட வளர்ந்துகிட்டே இருக்கும். இந்த இரண்டில் நீர் யார்? காளிதாசனுக்கு என்ன சொல்லுவது என்றே தெரியவில்லை. அம்மா, நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன், என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் பொறுமையானவர்கள். ஒன்று, நீ எவ்வளவு மிதித்தாலும் தாங்கிக் கொள்ளுகிற பூமி. இரண்டு, கல்லை விட்டு நீ எறிந்தாலும் கனியை கொடுக்கின்ற மரம். இந்த இரண்டில் நீர் யார்? வெறுத்துட்டான் வாழ்க்கையை. ஒன்ன போய் தண்ணி கேட்டேனே, என்னை விட பெரிய முட்டாள் இருக்கவே முடியாது. இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு முட்டாள்கள் தான் இருக்கிறார்கள். ஒன்று, எல்லாரும் தன்னை புகழ்வதால் தான் அறிஞன் என்று நினைக்கிற அரசன். அந்த அரசனே தன்னை புகழ்வதால் தான் தான் அறிஞன் என்று நினைக்கின்ற கவிஞன். இந்த இரண்டில் நீ யார் என்று கேட்டான். கதை சொல்லுகிறது, தாயே என்று காளிதாசன் அவள் காலில் விழுந்தான் என்று கதை சொல்லுகிறது. இது நிஜமா நடந்தா. இந்த தொன்மம் நமக்கு சொல்லுவது ஒன்றுதான். அறிவாளிகள்னு சில பேர் ஸ்டாம்ப் குத்தி வச்சிருக்கோம் சார். அவங்க பதவியில இருக்காங்க, அவங்க படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு பட்டம் இருக்கு, அவங்கள்ட்ட இல்ல பணம் இருக்கு, அவங்க economically they are well to do, அவங்க பணமுடைய வைப்பாங்க. எவ்வளவு புத்தி இருந்தா இவ்வளவு காசு சேர்த்துருப்பான்றோம், எவ்வளவு புத்தி இருந்தா அவ்வளவு பெரிய பதவிக்கு போயிருப்பாங்கன்றோம். இப்ப இவர்களெல்லாம் நம்ம ஸ்டாம்ப் பண்ணி வச்சிருக்கோம். இவர்கள் தான் அறிவாளிகள், இவர்கள் தான் அறிவாளிகள். அறிவு என்பது குறிப்பிட்ட துறைகளுக்குள் சிறை வைக்கப்படுவது அல்ல.
இதுதான் எனக்கு கிடைத்த மாபெரும் பாடம். நீங்க பாத்தீங்கன்னா பெரிய அறிஞர்கள் அவங்களை சாமானியர்கள் ஜெயிச்சதா ஒரு கதை எந்த தொன்ம எல்லா தொன்மங்கள்லயும் இருக்கும். இப்போ அவ்வை பாட்டி ரொம்ப பெரிய புத்திசாலி தானே. ஒரு காட்டிலே இருக்கிற ஒரு சிறுவன் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்கிறான். அப்ப அவ்வை அதை பாடலாக எழுதுகிறார். காட்டுல இருக்கிற ஒரு பையன்ட்ட நான் தோத்து போனேன், ரெண்டு நாள் எனக்கு தூக்கம் வராதுன்னு பாட்டு எழுதுறாய். இரு இரா துஞ்சாது என் விழின்னு எழுதுறான். அது அப்படிதான் இருக்கும் பாருங்க. நாங்க கூட பட்டிமன்றத்துல ஒரு பட்டிமன்றத்துல சரியா பேசலைன்னா தூங்கவே முடியாது அன்னைக்கு. ராஜா அப்படி சொன்னப்போ நான் இப்படி பதில் சொல்லியிருக்கோம், ஐயோ விட்டனே விட்டனே விட்டனே, இன்னுமே எனக்கு செய்யறது அங்க எல்லாம் தோணணும். அப்போ நம்ம நம்ம அந்த இடத்துல பதில் சொல்ல முடியலன்னா அது தூங்க முடியாது. அது அதுதான் அவ்வை சொன்னா, இரு இரா துஞ்சாது என் விழி. அது மாதிரி கம்பன் ஒரு வழியா போனானா, மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரேன்னு ஒருத்தன் ஒரு உழவன் பாட்டு பாடிட்டு வீட்டுக்கு போயிட்டானா. ஐயோ அடுத்த நாள் எப்ப வருவான், அடுத்த லைன் என்ன, கம்பனுக்கு வராத வரியா, அடுத்த லைன் கம்பனுக்கு வரல. அடுத்த நாள் அந்த உழவன் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணா, மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே தூங்கும் பனி நீரே வாங்கும் கதிரோனேன்னு உழவன் கம்ப்ளீட் பண்ணான். ஐயோ இது இல்ல கவிதைன்னு கம்பன் சொன்னதாக ஒரு கதை இருக்கிறது. நிஜமா நடந்திருக்கலாம், நடக்காம இருந்திருக்கலாம். ஆனா இந்த மாதிரி கதைகள் நிறைய இருக்கும். அறிவாளிகளை சாமானியர்கள் எதிர்த்து ஜெயித்ததாக. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை காளிதாசனை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. காளிதாசன் போஜராஜனுடைய அவையிலே அவை புலவனாக இருந்தான். போஜராஜனுக்கு காளிதாசனுடைய கவிதைனா அப்படி பிடிக்குமா, தினம் காளிதாசனை பாராட்டிட்டே இருப்பான். இந்த மாதிரி யாராலையும் எழுதப்படும், இந்த மாதிரியா. அதனால காளிதாசனுக்கு கொஞ்சம் ஒரு வேளை ஒரு வருந்தானங்க, மனுஷன் தானங்க, வருந்தானே, கொஞ்சம் ஒரு ஒரு ஊருக்கு போறான். அந்த தண்ணி தாகம் எடுக்குது. ஒரு பொண்ணு தண்ணி குடம் எடுத்துக்கிட்டு எதிரில் வர்றா. அந்த பொண்ணுகிட்ட, அம்மா கொஞ்சம் தண்ணி கொடு, யாருன்னு தெரியாதவங்களுக்கு நாங்கள் தண்ணி கொடுக்க மாட்டோம். இவன் யோசிக்கிறான், நான் யாருன்னு சொன்னா இவளுக்கு புரியுமா, நான் எவ்வளவு பெரிய கவிஞன், அரசனே தினம் என்னை புகழறான், இதெல்லாம் இவளுக்கு எப்படி சொல்றது? சரி அதெல்லாம் சொன்னா புரியாது அவளுக்கு. நான் ஒரு விருந்தா விருந்தாளின்னு வச்சுக்கம்மா, ஒரு விருந்தாளிக்கு தண்ணி கொடுமா என்று காளிதாசன் சொல்லுகிறான். அந்த பெண் சொன்னா, அந்த உலகத்தில் இரண்டே இரண்டு விருந்தாளிகள் தான் இருக்கிறார்கள். ஒன்று செல்வம், இன்னொன்று இளமை. இது ரெண்டும் தான் வந்துச்சுன்னா கட்டாயம் திரும்பி போயிடும். அதனால இது ரெண்டு தான் விருந்தாளி, இந்த இரண்டில் நீர் யார்? இவன் என்ன பதில் சொல்லுவான்? சரிம்மா விருந்தாளி இல்ல, நான் ஒரு பயணின்னு வச்சுக்கோ, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடு. இந்த உலகத்தில் இரண்டே இரண்டு பயணிகள் தான் இருக்கிறார்கள். ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். அது இரண்டும் தான் நிற்காமல் போய்கொண்டே இருக்கிறது. இந்த இரண்டில் நீ யார்?
இது என்னடா வில்லங்கம் பிடிச்ச பொண்ணா இருக்கும் போல இருக்கு இது. பாருமா, எனக்கு ரொம்ப விடாமுயற்சி உண்டு, நான் தண்ணி வேணும்னா தண்ணி வாங்கி குடிச்சிட்டு தான் போவேன் அப்படின்னு காளிதாசன் சொன்னான். அந்த பொண்ணு சொன்னா, இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் விடாமுயற்சி உடையவர்கள், ஒன்று முடி, இன்னொன்று நகம். இது ரெண்டும் தான் வெட்ட வெட்ட வளர்ந்துகிட்டே இருக்கும். இந்த இரண்டில் நீர் யார்? காளிதாசனுக்கு என்ன சொல்லுவது என்றே தெரியவில்லை. அம்மா, நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன், என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் பொறுமையானவர்கள். ஒன்று, நீ எவ்வளவு மிதித்தாலும் தாங்கிக் கொள்ளுகிற பூமி. இரண்டு, கல்லை விட்டு நீ எரிந்தாலும் கனியை கொடுக்கின்ற மரம். இந்த இரண்டில் நீர் யார்? வெறுத்துட்டான் வாழ்க்கையை. ஒன்ன போய் தண்ணி கேட்டேனே, என்னை விட பெரிய முட்டாள் இருக்கவே முடியாது. இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு முட்டாள்கள் தான் இருக்கிறார்கள். ஒன்று, எல்லாரும் தன்னை புகழ்வதால் தான் அறிஞன் என்று நினைக்கிற அரசன். அந்த அரசனே தன்னை புகழ்வதால் தான் தான் அறிஞன் என்று நினைக்கின்ற கவிஞன். இந்த இரண்டில் நீ யார் என்று கேட்டான். கதை சொல்லுகிறது, தாயே என்று காளிதாசன் அவள் காலில் விழுந்தான் என்று கதை சொல்லுகிறது. இது நிஜமா நடந்தா. இந்த தொன்மம் நமக்கு சொல்லுவது ஒன்றுதான். அறிவாளிகள்னு சில பேர் ஸ்டாம்ப் குத்தி வச்சிருக்கோம் சார். அவங்க பதவியில இருக்காங்க, அவங்க படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு பட்டம் இருக்கு, அவங்கள்ட்ட இல்ல பணம் இருக்கு, அவங்க economically they are well to do, அவங்க பணமுடைய வைப்பாங்க. எவ்வளவு புத்தி இருந்தா இவ்வளவு காசு சேர்த்துருப்பான்றோம், எவ்வளவு புத்தி இருந்தா அவ்வளவு பெரிய பதவிக்கு போயிருப்பாங்கன்றோம். இப்ப இவர்களெல்லாம் நம்ம ஸ்டாம்ப் பண்ணி வச்சிருக்கோம், இவர்கள் தான் அறிவாளிகள், இவர்கள் தான் அறிவாளிகள். அறிவு என்பது குறிப்பிட்ட துறைகளுக்குள் சிறை வைக்கப்படுவது அல்ல என்ற வெளிச்சத்தை இந்த புத்தகம் தான் எனக்கு கொடுத்தது. பல துறைப்பட்ட அறிவு. அம்மினி அம்மாவுக்கு போனை எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாது சார். ஏன் வள்ளுவரே இன்னைக்கு வந்தா கூட அவருக்கு அறிவுல நம்ம சொல்லிடுவோம், ஏன் அவர்கிட்ட போன் இல்லை? நம்ம பிள்ளைங்க ஒரு போன் கூட இல்லை இந்த தாத்தாட்ட. I don't think is intelligent. ஆனா அறிவு என்பது குறிப்பிட்ட துறைகளுக்குள் இருப்பதல்ல, அந்த துறை அறிவு அதை தாண்டி இருக்கின்ற விழுமியம் சார்ந்த அறிவு. சார், காட்டுல இருக்கிற அந்த அம்மா இங்க யானையும் நானும் சேர்ந்துதான் வாழ முடியும்னு சொல்லுது இல்ல, யானையை அழிச்சிட்டு நான் வாழணும்னு அந்த அம்மா நினைக்கல இல்ல. அப்படி அந்த அம்மா நினைக்காம இருக்கிறதுனால தானே அந்த அம்மாவை வாழறதுக்கு அந்த யானை அனுமதித்திருக்கிறது என்றால், இயற்கை எல்லாரும் சேர்ந்து வாழ்வதற்கான சூழலைத்தான் கொடுத்திருக்கிறது. அதைத்தான் எங்கள் தாத்தா வள்ளுவர் சொன்னார், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை, எல்லாம் தலை. ஏன் ஒரு லட்சம் புஸ்தகத்தை எழுதிருக்காங்கடா இந்த உலகத்துல. ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்றான். எல்லாரும் சொல்றதை நீ செய்ய, அதெல்லாம் செய்யாட்ட கூட ஒண்ணு செய்ய. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பல் நூலோர் தொகுத்தவற்றுள். This earth is for everybody.
இது உனக்கானதுன்னு நீ நினைக்கிறல்ல மனுஷன், அதனால தானே சார் ஏரி மேல வீடு கட்டுறான். ஏன் அது அவனுக்கானதுன்னு அவன் நினைக்கிறான், இன்னொருத்த இருக்கக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறான். அப்போ காட்டிலே வாழுகிற நம்மை போல பள்ளியிலே போய் படித்த அந்த முறை சார்ந்த அறிவு இல்லாதவர்களுக்கு நம்மை விட பெரிய ஞானம் இருக்கிறது. என்னவென்றால் காடு என்பது எல்லாரும் சேர்ந்து உறைந்து வாழுகிற இடம் என்ற இடம் எண்ணம் இருக்கிறது. நாட்டிலே வாழ்கிற நமக்கு இல்லையா சார்? நம்ம பார்க்கிங்ல பத்து சென்டிமீட்டர் பக்கத்து வீட்டுக்காரனோட பைக் வந்தா சும்மா விட்டுருவீங்க நீங்க, கொன்றும் கொன்றும். அப்ப எனக்கு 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 என்று சுருக்கிக் கொள்ளுகிற ஒரு அறிவைத்தான் முறை சார்ந்த கல்வி நமக்கு கொடுக்கும் என்றால் அந்த கல்வியால் என்ன பயன் நமக்கு? அந்த கல்விக்கான வாய்ப்பே இல்லாத அம்மினி பாட்டிக்கு காட்டுல எல்லாரும் சேர்ந்துதான் வாழணும் என்ற அறிவு இருந்தால் அந்த அம்மினி பாட்டி நம்மளோட புத்திசாலி தானே சார். இந்த வெளிச்சத்தை எனக்கு கொடுத்தது இந்த புத்தகம். இது ஒண்ணு மயக்குகிற சொற்களால ஒண்ணும் கிடையாது. ஒரு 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 அதிகாரியினுடைய டிராவல் லாக். அவர் பயணம் செய்கிறார், வேலைக்காக பயணம் செய்கிறார். பயணம் செய்கிற இடத்துல அவர் சந்தித்ததை பற்றி எழுதுகிறார் என்றால், உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு புத்தகம் இருக்கிறது. நீங்கள் படித்த புத்தகங்கள் அல்ல, உங்கள் வாழ்க்கையை உங்களால் எழுத முடியும். அப்படி நீங்கள் எழுதுகிற போது, இப்போ நாளா எழுத்தாளர் இல்லை, எழுத்தாளர்னு யாருமே கிடையாது. உங்களுடைய சொற்களுக்கு சத்தியம் இருந்தால் எழுத்து தன்னைத்தானே எழுதி கொள்ளும். உள்ளத்துள் உண்மை ஒளி உண்டாகில் வாக்கில் ஒளி உண்டாகும் என்று எங்கள் மகாகவி சொன்னார். அப்ப மனசுக்குள்ள உண்மை இருந்து உண்மையத்தான் எழுதணும்னு நினைக்கிற எல்லாருமே எழுத்தாளர் ஆக முடியும் என்று சொன்னால், பெருமக்களே, ஐயா சொன்னதுபடி நாளைக்கு ரோபோக்கள் நம்மோடு இந்த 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 மாதிரி ஒரு கூட்டத்துல ஒரு நாற்பது வருஷம் நம்ம இருக்க மாட்டோம். யாராவது அப்ப வந்து சென்னை புத்தக கண்காட்சியில் ஒரு பேச்சாளர் பேசினால் இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களை எதெல்லாம் ரோபோ எதெல்லாம் ஆளுன்னு அவருக்கு தெரியவே தெரியாது. அப்போ ஒரு வசதி பாருங்க, ரோபோக்கெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணிடலாம். நான் என்ன சொன்னாலும் கை தட்டணும்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டான்னு வைங்க, நாங்க யாரும் சொல்ல வேணாம், நீங்கள் இன்னும் கை தட்டவில்லையே சொல்ல வேணாம். ஆளு கம்மியா இருக்கா, ஏய் காலியான இடத்துல எல்லாம் உட்கார்ற மாதிரி ஏழு ரோபோ ப்ரோக்ராம் பண்ணி அனுப்பினா முதல் ரோ பின்னாடி ரோ எல்லாம் ஃபுல்லா இருக்கு. ஆனா என்ன, அந்த ரோபோக்களினுடைய கைத்தட்டலிலிருந்து ஒரு உண்மையான பேச்சாளருக்கு மன எழுச்சி வந்து பேச முடியாது. மனிதர்கள் ஒன்றை பார்த்து பரவசமடைந்து அல்லது வியப்படைந்து அந்த ஒரு உணர்வு வருகிறது பாருங்க, அப்பத்தான் கலைகள் வளரும். நாளைய உலகத்தில் artificial intelligence is going to rule everything என்றால் முதலில் நாம் இழக்கப் போவது கலைஞர்களை இழப்போம், எழுத்தாளர்களை இழப்போம், பேச்சாளர்களை இழப்போம். எதுக்கு பேச்சாளர்? ஒரு ரோபோ இதை விட நல்லா பேசிச்சே, இது மட்டும் அவங்க நூறு இடத்துல பேசினதை இந்த ஒரு ரோபோவை பேசுதுன்னா என்ன கூப்பிடுவீங்களா, ரோபோவை கூப்பிடுவீங்களா?
ஆனா ரோபோ ஏற்கனவே பேசினதுதான் பேசும். இங்கே உங்களுக்கும் எனக்குமான ஒரு உணர்வு பாலம் அமைந்து அதில் உங்களிடமிருந்து வாங்கி நான் பேசுகிறேன், அதை ரோபோவால ஒரு நாளும் செய்ய முடியாது. எனவே பெருமக்களே, நம்மை நாளைய ரோபோக்களிலிருந்து வேறுபடுத்த போவது நம்முடைய கலை ரசனையும் எழுத்தின் மீது நமக்கு இருக்கிற எழுத்து நமக்கு தருகிற பரவசமும் என்று சொன்னால், அந்த பரவசத்தை செழிக்கச் செய்கின்ற இது போன்ற புத்தக கண்காட்சிகள் மேன்மேலும் பெருக வேண்டும். எந்த புத்தகத்திலும் தூக்கம் வரும், ஆனால் தூக்கம் வராத ஒரு புள்ளியை தொட்ட பிறகு தூக்கம் வராது என்று நம்புகிற வாசகர்கள் வேண்டும். எழுத்து எனக்கு சோறு போடுகிற விஷயம் மாத்திரம் அல்ல, என்னுடைய ஆன்மாவுக்கான பரவசம் என்று நினைக்கின்ற எழுத்தாளர்கள் வேண்டும். இதை பத்தி தான் எழுதினோம். மாலா சேகரை காதலித்தாள், சேகர் மாலாவை காதலித்தார், இந்த கதைகள்லாம் இருக்கட்டும். ஆனா இதை தாண்டி காடுகளிலே வாழ்கிற அம்மிணி அம்மாவை பற்றியும் கழுகுகளை பற்றியும் எழுதுகிற புத்தம் புது எழுத்தாளர்களும் சிந்தனைகளும் வேண்டும். அது மலர மலரத்தான் நாம் பரவசப்பட முடியும், ஆச்சரியப்பட முடியும், அழ முடியும், விம்ம முடியும், இன்னொருவரின் வேதனைக்காக நாம் துன்பப்பட முடியும். இதெல்லாம் தான் மனிதர்களையும் ரோபோக்களையும் பிரித்து காட்டுகின்ற விஷயம் என்பதனால் நமக்கு அந்த பரவசங்களை உருவாக்குகிற எழுத்தாளர்கள் வாழட்டும், புத்தக கண்காட்சிகள் வளரட்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கின்றேன்.
பகல் வெல்லும் கூகையே காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது முயூவ விளக்க உரை. காக்கை தன்னைவிட வலிய கோட்டானைப் பகலில் வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைவிட பலமுள்ள கோட்டானைக் காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம். கலைஞர் விளக்க உரை. பகல் நேரமாக இருந்தால் கோட்டானைக் காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பகல் வெல்லும் கூகையே காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது முயூவ விளக்க உரை. காக்கை தன்னைவிட வலிய கோட்டானைப் பகலில் வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைவிட பலமுள்ள கோட்டானைக் காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம். கலைஞர் விளக்க உரை. பகல் நேரமாக இருந்தால் கோட்டானைக் காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பகல் வெல்லும் கூகையே காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது முயூவ விளக்க உரை. காக்கை தன்னைவிட வலிய கோட்டானைப் பகலில் வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைவிட பலமுள்ள கோட்டானைக் காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம்.
கலைஞர் விளக்க உரை. பகல் நேரமாக இருந்தால் கோட்டானை காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பகல் வெல்லும் கூகையே காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது முயூவ விளக்க உரை. காக்கை தன்னைவிட வலிய கோட்டானை பகலில் வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைவிட பலமுள்ள கோட்டானை காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம். கலைஞர் விளக்க உரை. பகல் நேரமாக இருந்தால் கோட்டானை காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பகல் வெல்லும் கூகையே காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது முயூவ விளக்க உரை. காக்கை தன்னைவிட வலிய கோட்டானை பகலில் வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைவிட பலமுள்ள கோட்டானை காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம். கலைஞர் விளக்க உரை. பகல் நேரமாக இருந்தால் கோட்டானை காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பகல் வெல்லும் கூகையே காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது முயூவ விளக்க உரை. காக்கை தன்னைவிட வலிய கோட்டானை பகலில் வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைவிட பலமுள்ள கோட்டானை காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம். கலைஞர் விளக்க உரை. பகல் நேரமாக இருந்தால் கோட்டானை காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பகல் வெல்லும் கூகையே காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது முயூவ விளக்க உரை. காக்கை தன்னைவிட வலிய கோட்டானை பகலில் வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைவிட பலமுள்ள கோட்டானை காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம். கலைஞர் விளக்க உரை. பகல் நேரமாக இருந்தால் கோட்டானை காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பகல் வெல்லும் கூகையே காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது முயூவ விளக்க உரை. காக்கை தன்னைவிட வலிய கோட்டானை பகலில் வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைவிட பலமுள்ள கோட்டானை காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம்.
கலைஞர் விளக்க உரை. பகல் நேரமாக இருந்தால் கோட்டானை காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது முயூவ விளக்க உரை. காக்கை தன்னைவிட வலிய கோட்டானைப் பகலில் வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைவிட பலமுள்ள கோட்டானைக் காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம். கலைஞர் விளக்க உரை. பகல் நேரமாக இருந்தால் கோட்டானைக் காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது முயூவ விளக்க உரை. காக்கை தன்னைவிட வலிய கோட்டானைப் பகலில் வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கும் அதற்கு ஏற்ற காலம் வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னைவிட பலமுள்ள கோட்டானைக் காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம். கலைஞர் விளக்க உரை. பகல் நேரமாக இருந்தால் கோட்டானைக் காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும்.